ஓகேவா ஆரம்பிக்கலாங்களா புதிய கட்சியின் சார்பாக தலைவர் அவர்களின் ஆணைப்படி தென் மாவட்ட படுகொலையை தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த படுகொலைகளை கண்டித்து தேனி மாவட்டம் புதிய தமிழ்ச்சியின் சார்பாக இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மேலும் கல் என்கிற கொடிய விசத்தை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இது பல சமூகத்தை சீரழிக்குது அப்படின்னு வள்ளுவ வள்ளுவருந்தகையை சொல்லியிருக்கிறாங்க பல இலக்கியங்கள் சொல்லியிருக்குது தமிழர்களுடைய வரலாற்றில் ஒரே போதை கல்லுன்னு மட்டும்தான் இருந்தது அந்த கல்லுனால் மட்டும்தான் இந்த தமிழ் சமூகம் அழிஞ்சு போச்சுங்கிறதுனால தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பெருந்தகை கல்லுண்ணாமை என்கிற ஒரு அதிகாரமே இயற்றி இந்த தமிழ் மக்கள் போதைக்கு அடி அடிய அடிபணையக்கூடாது அப்படின்னு சொன்னார் அதுக்கு எதிராக நாம் தமிழர்னு கட்சியில் பெயர் வச்சுக்கிட்டு தமிழர்களுக்கு நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோன்னு பேசிக்கிட்டு கல்லை தானும் இறக்கி மக்களுக்கும் கொடுத்து பெண்களுக்கு கொடுத்து இது ஒரு உணவு பொருள் அப்படின்னு தவறாக சீமான் வந்து கடந்த மாதம் ஒரு பிரச்சாரத்தை திருச்செந்தூரில் மரமேறி இறக்குனார் அதையும் கண்டித்து புதியத முடிச்சு தூத்துக்குடியில் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி போராடிச்சு அடுத்த ஒரு வாரத்திலேயே திருச்சியில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு அதற்கு எதிரான போராட்டத்தையும் நடத்தது இப்படி இருக்க சூழலில் தலைவர் அவர்கள் இது கண்டித்து அறிக்கைகள் க பேட்டிகள்னு தொடர்ந்து கொடுத்து இருந்தாலும் காவல்துறை சமூக விரோத செயலை செய்யக்கூடிய சீமானையும் அவங்க கட்சிக்காரங்களையும் கைது செய்யாமலே தொடர்ந்து இருந்தது இந்த சூழ்நிலையில் மீண்டும் சில தினங்களுக்கு முன்பு நான் ஆயிரம் பேரோடு திருச்சியில் வந்து கல்லறக்க போகிறேன்னு பா குடி பனை ஏரிகளிலோட கல்லறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அங்கேயும் புதிய தங்களின் நிர்வாகிகள் மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததன் மூலமாக கல்லை இறக்கி பெருசாக அந்தளவுக்கு கிராண்டாக பண்ணாமல் சும்மா சந்திச்சுட்டு போயிட்டாங்க ஆனால் அவங்க மனசுக்குள்ளே கூட்டம் கூட்டத்துக்கு கல்லு ஒரு உணவுப் பொருள் கல்லு ஒரு உணவுப் பொருள்னு இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளுக்கு அது நல்லது அது குடித்தா குழந்தைக்கு பால் ஊறும் ஆண்மை பிறகும் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பிறக்கும்னு தற்கொலைத்தனமாக அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய சமூக விரோதியை காவல்துறையும் இதுவரை கைது செய்வதாக தெரியவில்லை அரசாங்கமும் அவரை கட்டுப்படுத்துகிற மாதிரி தெரில திமுக கூட கூட்டு வச்சுக்கிட்டு ரகசியமாக கூட்டு வச்சுக்கிட்டு அவரை வந்து அனுப்பி அனுப்பி இந்த போராட்டத்தை செய்கிறாங்க இதை புதியதவங்க வச்சு பல இடங்களில் வன்மையாக கண்டிக்கிறது அதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் இது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இப்போ வந்து கவின் என்கிற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டது உங்கள் ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சில மாதங்களுக்கு முன்பு ராஜாமணி தீபக் ராஜா அப்படின்னு மணக்கரை மணி அணக்கரை முத்து அப்படின்னு முன்னூற்றி இருபத்தி ஆறு படுகொலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஆண்டுக்குள்ளே மட்டுங்க தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலைகளின் எண்ணிக்கைங்க இது நாம் சொல்லலை நெல்லை சரக டிஐஜியினுடைய அரசு காவல்துறை தெரிவிக்குது இப்படி முன்னூற்றி இருபத்தி ஆறு படுகொலை நடந்திருக்குது இதில் பெரும்பாலும் தேவேந்திர குலவேளாளர் சமூக இளைஞர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க உயிரிழந்திருக்கிறாங்க அப்போவெல்லாம் எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு எதை எதையோ பேசிட்டு கல் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்த சீமான் இன்றைக்கி நாங்கள் வந்து புதிய தமிழம் கட்சி கல்லை எதிர்த்து போராட்டம் செய்கிறோம் அப்படின்ன உடனே நாடார் சாதி பாசத்தில் நாங்கள் நாடார் சமூகத்துக்கு எதிராக நடந்துக்கிறோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி கல் என்பது நாடார்களின் குளத்தொழில்னு தப்பாக பிரச்சாரம் பண்ணி இந்த கல்லுக்கு எதிராக அவங்க பேசிட்டாங்க அவங்களுக்குள்ளே நம்ம போகணும்னு நிறைய வேலைகளை செஞ்சுட்டே இருந்தார் நாடார்களின் குலத்தொழில் கிடையாது கல் என்பது இன்னும் ஒருபடி மேலே பொறி சொன்னால் பனையேறி நாடார்களை திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளே உள்ளே அனுப்பும் பொழுதே சட்டையை கலட்ட சொல்லி அவங்க நெஞ்சில் கீழடு இருக்கிறதான்னு பார்ப்பாங்க அவங்க பனைமர ஏறுறாங்களான்னு அப்படி பார்த்தால் அந்த சமூகத்தினுடைய தீண்டாமையின் துவக்கமே அவங்க பணமறை ஏறுறதும் இந்த கல் இறக்கணும் தான் அதை உணர்ந்து கொண்ட அந்த சமூகம் இன்னைக்கு அந்த தொழிலை செய்கிறதில் விட்டுட்டு இன்னைக்கு எங்கெங்கேயோ எஸ் அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ பெரிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள உயர்ந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்காற்றுகிற தமிழ் சமூகங்களுக்கு முன்னோடி சமூகமாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை பணமறை ஏறுறதும் கல் இறக்கி விற்கிறதும் தான் இவங்களுடைய குலத்தொழில்னு தொழில் பிரச்சாரம் செஞ்சு அதற்கு எதிராக புதியதமங்கட்சி பேசுது தேவேந்திரகுல மக்களை தூண்டி விடுதுன்னு தேவேந்திரகுல மக்களை எப்படி நம்ம தூண்டி விடுறதுன்னு ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்தின் வெளிப்பாடாக இத்தனை உயிர்கள் பளிபணம் பலியான போது எதுவும் பேசாத சீமான் கடந்த மாதம் அஜித் குமாருங்கிற அப்படி நாடாறு சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் செத்த பொழுது அஞ்சு லட்சம் நிவாரணம் நிர்வாகிகள் ஒரு ஆர்ப்பாட்டம் இவன் ஒரு ஆர்ப்பாட்டம்னு இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சு இவ்வளவு செஞ்ச சீமான் கவினங்கிற இளைஞர்களோ அல்லது இதற்கு முன்பு தேவேந்திர தேவேந்திரகுல இளைஞர்களுக்காகவோ ஒரு அறிக்கையோ இதை கூட கொடுத்தது கிடையாது இப்போ பட்டியலுள்ள இடத்தை பேரை சொல்லி ஏமாற்றி இங்கே வந்தோடனே கட்சி சோப்பு வச்சக்கூடிய பிடிக்கக்கூடாது தேவேந்திர குள மக்களை ஏமாற்றக்கூடாதுன்னு பேசணுன்னே அதை டைலர்ட் பண்ணுறதுக்கு நேற்று பாடியெல்லாம் வாங்கி அடக்கம் பண்ணதுக்கு பிறகு கண் துடைப்புக்காக இந்த சமூக மக்களை தேவேந்திர குல மக்களை ஏமாத்துறதுக்காக அந்த கவின் குடும்பத்துக்கு போய் ஒரு இரங்கல் தெரிவித்துப்பது போல பேசுகிறது ஆனால் மேடையில் பேசுவதெல்லாம் முதலில் வந்தது முதலியார் வீரமரவர்கள் தான் தூங்குவாங்க பாண்டியர்கள் தான் பல்லர்கள் இவர்கள் அப்படின்னு எல்லா சாதிக்கும் ஒவ்வொரு பெருமை எல்லா சாதியினுடைய பெருமையை தனித்தனியாக பேசி ஒரு ஒரு சாதிக்கும் பெருமை பேசி மேடையை போட்டுட்டு நாம் தமிழர்னு பேசுனா அது எப்படி ஒற்றுமையாகும் உடனடியாக நாங்கள் இதுக்காக தான் சொல்கிறோம் தேசிய அளவிலான இந்தியர்கள் என்ற அந்த ஒற்றுமையை நம்மை நாம் எல்லாம் இந்தியர்கள் என்கிற இந்த குடியுரிமையின் மூலமாக நம்ம எல்லாம் ஒரே அடையாளத்தில் இருக்கணுங்கிற ஒற்றுமைக்கு எதிராக இந்தியா என்கிற நாடு வெள்ளைக்காரன் போட்ட பிச்சை அப்படின்னு அசிங்கமாக இந்திய என்ன தேசத்திற்கு எதிராகவும் இந்தியாவுக்குள்ளே வந்து எல்லோரும் சமத்துவங்கிற அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த ஃபண்டமெண்டலுக்கு எதிராக ஒவ்வொரு சாதியாக தனித்தனியாக சாதி பெருமைகள் ஒழியணும் சாதி கௌரவம் ஒழியணும் சாதி ஆணவம் கொலையணும் இப்போ நடந்த கொலை சாதி ஆணைய ஆணவ கொலை சாதியின் பெயரால் என் சாதி பெண்ணை நீ காதலிக்கக்கூடாதுங்கிறக்காக நடந்த கொலை இது எதன் அடிப்படையில் வருதுன்னா நான் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் அடிப்படையில் வருது அப்போ ஒருத்தன் உயர்ந்தவங்கிற எண்ணத்தை மட்டுப்படுத்தி எல்லோரும் இந்தியர்கள் என்கிற அடையாளத்தில் ஒருங்கிணைனும் புதிய தமிழ் பேசிகிட்டு இருக்கும் பொழுது சீமான் மாதிரியான தற்கூரிகள் கோமாளிகள் இந்த சமூகத்தை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கிற அஞ்சு பத்துக்காக தன் மயிர் வளைக்கிறதுக்காக இந்த சமூகத்துக்குள்ள போது சாதி பெருமை பேசி மேலும் மேலும் இது இது வந்து இன்னைக்கு வல்ல அவர் பாஞ்சாலங்குறிச்சின்னு எடுத்த அவர் முதல் திரைப்படத்திலேயே முக்களத்து சிங்கமுங்க முத்துராமல் இங்கமுங்க அப்படின்னு தான் தேவர் சமூகத்தை பெருமையாக பேசி தேவேந்திரகுல சமூகத்துக்கு எதிராக படம் எடுத்தவர் இந்த சீமான் அப்படி இருக்கிறனால ஒட்டுமொத்த சமூகத்தையும் பிரித்து பிரித்து பெருமை பேசி இந்த சாதியை பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சீமான் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய விரோதி என்பதால் தான் நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணுங்கிற அளவுக்கு நாங்கள் மிக மூர்க்கமாக சீமானையும் அவரது கொள்கை கோட்பாடுகளையும் எதிர்த்து கொண்டிருக்கிறோம் மீறி புதிய நம்ம கட்சியினுடைய கொடி சிவப்பு பச்சை அரசு அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி கொடியாக எங்களால் பதிவு செய்யப்பட்ட கொடி இந்த கொடியை மறந்தும் அவருடைய நிகழ்ச்சிகளில் எங்காவது பிடித்தால் மிக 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 கடுமையான எதிர்மனையை புதிய கட்சியின் மூலமாக எதிர்கொள்ள நேரிடும் இனிமேல் தேவேந்திரகுள மக்களை ஏ ஏமாற்றுறதுன்னு பட்டியல் சொல்லிட்டு இந்திய அரசியல் அமைப்புக்கே எதிராக இருக்கக்கூடியவர் இந்திய அரசியலமைப்பு இருக்கக்கூடிய பட்டியல் எப்படி ஜெயிச்சு கொடுக்க முடியும் சாதி பெருமை பேசுகிற அந்த குணத்தை மாற்றிக்கிறணும்னு மிக கடுமையான எச்சரிக்கை செய்வதற்காகவும் இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை புதிய முடித்து நடத்தி இருக்குதுங்க